மனிதானே மகத்தானவன், மனிதானே மகத்தானவன், மனிதானே மகத்தானவன்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பதிவுக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒரு அரசியல்ல, அதாவது ஒரு தலைவர் அப்படின்னு இருக்கிறவங்க வந்து அந்த கட்சியை வந்து உயிர்ப்போட வச்சிருக்கிறது தான்
என் தொண்டை இன்னைக்கு தலை நிமிர்ந்து நடக்கிறான்.
தனித்துவம். அந்த லீடர்ஷிப், அந்த தலைவர்னு அந்த பொறுப்பு கொடுத்த உடனே அந்த லீடர்ஷிப்புக்கு அந்த அளவுக்கு ஒரு வலிமை தான். அது எப்படி அமையும்னா தொண்டர்களோட ஆக்டிவ்ல தான் அந்த தலைவருக்கே அந்த மதிப்பு கிடைக்கும். ஆனா எடுத்துக்காட்டா இப்ப முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை இருக்கும்போது அப்போ ஆலோசனை கூட்டத்துல ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரு தொண்டர்களுக்கு. அதாவது நம்ம மோடி அவர்கள் அப்படிப்பட்ட மகத்தான ஒரு மனிதனுக்கு, அதாவது ஒரு குண்டூசி கூட திருடல, ஊழல் பண்ணல, கிடைச்சிருக்கிறாரு. என்ன ஒரு தயக்கம், களப்பணிவை செய்யணும், அந்த அளவுக்கு தீவிரமா வெறித்தனமா செய்யணும். எப்படிப்பட்ட தலைவர் நமக்கு கிடைச்சிருக்கிறாரு தெரியுமா? மூளை முடுக்கெல்லாம் போய் வெறிநாய் மாதிரி வேலை செய்யணும் அப்படின்ற மாதிரி அந்த தொண்டர்களுக்கு வந்து அந்த அளவுக்கு ஒரு ஊக்கப்படுத்தி உற்சாகமா வச்சிருக்கிறது நம்ம கவனிக்கலாம். அது ஒரு ஒரு அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து அவங்களுக்கு வந்து அப்படிப்பட்ட ஒரு வலிமை கொடுக்குது தொண்டர்களுக்கு. அதனால வந்து அந்த தலைவனுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்கா அந்த மதிப்பு கிடைக்குது. ஆனா இங்க வந்து ஒரு சில கேள்விகள் இங்க இருக்கு. அதாவது இப்ப SRM காலேஜில் வந்து ஒரு பாஜக ஆலோசனை கூட்டம் நடக்குது. ஆனா இந்த இடத்துல வந்து சில கேள்விகள் என்னன்னா, ஏன் முன்னாள் மாநில தலைவர் ஏதாவது ஆலோசனை, ஏன்னா நிறைய ஈர்ப்பு இருக்கு தொண்டர்கள் முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை மேல ஒரு இருக்குங்கிறதுனால ஒரு சின்ன ஆலோசனை கேட்டிருக்கலாமோன்ற மாதிரி தான். ஏன்னா இந்த இடத்துல வந்து ஒரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் ஒரு விஷயத்த சொல்றாரு. அதாவது நிறைய அந்த தொண்டர்கள் நம்மளோட இலக்கு வந்து 2029 தான், 26 இல்லை. இது போன பதிவுல நம்ம பேசியிருந்தோம். அப்ப இந்த இடத்துல நிறைய பாஜக தொண்டர்கள் கேள்வி கேட்குறாங்க. அதாவது 29 தான் நமக்கு மெயின், பாராளுமன்றம் தான் மெயின்னு சொன்னோம்னா அப்போ சட்டமன்றமா ஒரு உறுப்பினரா நீங்க இருக்கீங்க, அப்ப என்ன பதவி ராஜினாமா செய்வீங்களா அப்படின்ற மாதிரி சில கமெண்ட் எல்லாம் வர்றதை நம்ம கவனிக்கிறோம். ஆனா இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு வந்து மக்கள், அதாவது ஒரு சின்ன ஒரு கருத்து சொல்லலாம். அதாவது ஒரு 10வது படிக்கிற ஒரு ஸ்கூல் படிக்கிறான், இப்பதான் 5வது படிக்கிறான் 6வது படிக்கிறானோ ஸ்கூல் படிக்கிறான்னு வைங்களேன். அவங்க வந்து அப்பா நமக்கு வந்து 10ஆம் வகுப்புல தான் நீ நல்லா மதிப்பெடுத்தா போதும், நீ ஜாலியா இருடா அப்படின்ற மாதிரி சொன்னா அவன் நல்லா இருப்பானான்ற மாதிரி தான். அதாவது 10வது நல்லா வரணும்னா இப்பத்துல இருந்தே 10வதுல ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கணும்னா இவன் இப்பத்துல இருந்தே நல்லா படிச்சாதானே முடியுங்கிற ஒரு கேள்வி வருது. அப்ப இந்த இடத்துல வந்து தொண்டர்கள் எப்படி உற்சாக ஆவாங்கங்கிற ஒரு கேள்வி வரும். அதாவது நம்ம இந்த இடத்துல யாரும் குறைச்சி மதிப்பிடலை. அதாவது இன்னும் 10 மாதம் இருக்கு எலெக்ஷன்ல, அடுத்தடுத்து தீவிரமா வருவாங்க போல இருக்கு. இப்ப நம்ம பேசப்படுறது வந்து இப்ப அதாவது பாஜக தொண்டர்களோட குமுறல் தான் நம்ம இப்ப பேசிட்டு இருக்கிறது. இன்னும் பாஜகவுக்கு எதிராக நம்ம பேசல. அதாவது இப்போ ஒரு ஆக்டிவா இருந்திருக்கலாமே அப்படின்ற ஒரு கேள்வி இந்த இடத்துல வருது. இப்போ இந்த இடத்துல 2026க்கு என்ன பண்ணுவாங்க? இப்ப போய் அதிமுக கூட்டணி பாஜக அதிமுக ரெண்டு கூட்டணின்னா சும்மா ஒப்புக்கு சப்பா அப்படியே போய் நிக்கணும் அவ்வளவுதானா அப்படிங்கிற ஒரு கேள்வி இந்த இடத்துல வரணும் இல்லையா? அப்போ இது நீங்க ஓப்பனா சொல்லும் போது 2029 தான் போது உங்களோட பங்கு 2026ல என்னங்கிற ஒரு கேள்வி. அப்போ பாஜக இப்ப சும்மாதானா அப்படின்னு, அதாவது நிறைய பேர் இன்னைக்கு வந்து சோர்வடைஞ்சிருக்காங்க பாஜக தொண்டர்கள். இது யதார்த்தமான கள உண்மை. ஒரு கட்டத்துல நோட்டான்னு சொல்லிட்டு இருக்கும்போது அது இருக்கா இல்லையான்ற மாதிரி தான் இப்ப தற்போதைய சூழ்நிலை அப்படி இருந்துட்டு இருக்கு. இது யதார்த்தமான உண்மை. இது வந்து நம்ம வேணும்னு ஒரு வன்மத்தை அதெல்லாம் இல்லை. என்னைக்குமே பாஜக வளரணும், தொண்டர்கள் நல்ல உற்சாகமா இருக்கணுங்கிற ஒரு கருத்துல நமக்கு ஆதரவா நம்ம இருக்கோம். அப்போ இந்த இடத்துல வந்து ஒரு கட்சி இந்த மாதிரி செயல்பாடோடு இருக்கும்போது மக்கள் கேட்கறதுல ஒரு அர்த்தம் இருக்குதுன்ற மாதிரி. இப்ப இன்னொரு கேள்வி நமக்கு இங்க வருது. அதாவது நேத்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போயிருக்கிறாரு, மாநிலம் காக்க மாபெரும் பயணம் அப்படின்னு சொல்லி கோயம்புத்தூர் போயிருக்கிறாரு, மேட்டுப்பாளையம் இந்த ஏரியாவில் போயிருக்கிறாரு. கோயம்புத்தூர் பகுதியில் இப்போ நிறைய விஷயம் இன்னைக்கு கோயம்புத்தூர்ல இதுக்கு முன்னாடியே 24 தேர்தலில் வந்து அண்ணாமலை அவர்கள் ஒரு அளவுக்கு வாக்கு வந்து ஒரு நல்ல வாக்கு வித்தியாசத்துல தான் தோத்து போனாரு. மக்கள் செல்வாக்கு அங்க அண்ணாமலைக்குன்னு ஒரு தனி கூடுதல் மதிப்பு இருக்கு. ஆனா இப்போ அந்த இடத்துல ஒரு தேர்தல் பிரச்சாரத்துக்காக எடப்பாடி பழனிசாமி போறாரு. இந்த இடத்துல வந்து நம்ம ஒரு கேள்விதான், அதாவது அந்த இடத்துல வந்து யாரு பேசப்பட்டா சரியா இருக்குங்கிறது இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தெரியலையோன்ற மாதிரிக்காக தான். ஏன்னா கோயம்புத்தூர்ல அண்ணாமலை அவர்கள் அந்த தேர்தல் பிரச்சாரம் நேத்து போயிருந்திருந்தாருன்னா களமே மாறி இருக்குன்னு தான் இன்னைக்கு பார்க்கப்படணும். இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு வந்து நிறைய இன்னைக்கு வந்து இளைஞர்கள், அதாவது நிறைய வந்து பெண்மணிகள், இளைஞர்கள் நிறைய வந்து யங்ஸ்டர்ஸ் ஓட்டு வந்து அண்ணாமலைக்குன்னு ஒரு தனியா இருக்கு. அது ஒரு சர்வே ரிப்போர்ட்டே இருக்கு. அப்ப இந்த இடத்துல வந்து அதிமுக இந்த இதெல்லாம் இழக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்விதான் இங்க வருது. ஏன் அதை மிஸ் பண்றாங்கன்ற ஒரு கேள்விதான் இந்த இடத்துல, என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி. அப்ப இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு வந்து நேத்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு இடத்துல போய் கோயம்புத்தூர்ல பாலத்துக்கு அடியில இது நாங்க கொண்டு வந்த பாலம் தான் அப்படின்னு சொல்றாரு. அப்போ இதெல்லாம் மக்களுக்கு வந்து சொல்லி இதை ஸ்டிக்கர் ஓட்டுறாங்க திமுக அப்படின்னு சொல்றாங்க. அதே இன்னைக்கு திமுக என்ன பண்றாங்கன்னா இன்னொரு ட்ரோல் ஓட்டிட்டு இருக்காங்க இப்போ. அதாவது மக்களை மறப்போம், தமிழகத்தை விற்போம், அடிமையின் பயணம் அப்படின்னு சொல்லி ஒரு ஹேஷ்டாக் வச்சு இன்னைக்கு ஓட்டிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்ப வந்து ஒரு எதிர்கட்சி வந்து என்ன பேசுறாங்கிறத தாண்டி எப்படிப்பட்ட ஒரு அரசியல், அதாவது இப்போ ஊடகம் தான் எல்லாம் பண்ணிட்டு இருக்குன்னு நம்ம கவனிக்கலாம். இந்த ஊடகம் அதை பத்தி எதை பத்தி பேசுறாங்கன்னு தான் இன்னைக்கு நேத்து மக்களோட கருத்து எப்படி இருக்குன்னா, ஆமா உண்மைதான் இது அதிமுக கொண்டு வந்ததற்கு அப்படின்னு சொல்லுவாங்க. நாளைக்கு அதே இடத்துல இருந்து திமுக போய் பேசுவாங்க. அதாவது நிறைய பேசுவாங்க. அதாவது இஸ்லாமியர்களுக்கு வந்து எதிரானவங்க இவங்க, CA NRC இதெல்லாம் கொண்டு வந்தாங்க, புதிய கல்விக் கொள்கை, அதாவது நீட் தேர்வு கொண்டு வந்தாங்க மாணவர்களுக்கு எதிராக, அதாவது ஒரே நாடு ஒரே தேர்தல், இது மக்களுக்கு விரோதமான சில விஷயத்தை ஆதரவு தெரிவிக்கிறாங்க. அதாவது இளைஞருக்கு TNPSC வந்து வெளி மாநிலத்தவரும் எழுதலான்னு இவங்க கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு இதெல்லாம் இதை தாண்டி நம்ம வந்து மத்திய அரசுக்கு எதோட நம்ம கேட்கணும். இப்போ மத்திய அரசு இன்னைக்கு வந்து நிதி தரல, விரோதம் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இன்னைக்கு வந்து கீழடி விஷயத்துல வந்து எந்த ஒரு விஷய ஆதரவா தெரிவிக்கல, இதெல்லாம் இப்ப வந்து அதிமுக சார்பில் கேட்கல. அதே மாதிரி தமிழுக்கு நிதி ஒதுக்குறது இல்லை, சமஸ்கிருதத்துக்கு நிறைய நிறைய நிதி ஒதுக்குறாங்க அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கட்டமைக்கிறாங்க. இப்ப வந்து எக்ஸாம்பிள் இன்னைக்கு வந்து லாக்அப் டெத்துன்னு எது வரும்? இப்போ சாத்தான்குளம் அந்த இதுதான் எல்லாருக்குமே ஞாபகம் வரும். ஏன்னா அந்த நேரத்துல திமுக அந்த அளவுக்கு தீவிரமா எடுத்தது, மக்கள் மனசுல அது பதிவு வச்சுட்டாங்க. அதே நீட் தேர்வுக்கு ஒரு மாணவி அனிதாங்கிற ஒரு மாணவி இறந்து போனாங்க. அப்போ அதை வந்து மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்த்தது வந்து திமுக தான் நம்ம பார்க்கணும். அப்ப இன்னைக்கு நீட்டுன்னா இப்ப நிறைய பேர் இறந்துருப்பாங்க, அதெல்லாம் ஞாபகத்துல வராது. இதுல பர்டிகுலரா வர்றது என்னன்னா அந்த அனிதா. அப்ப திமுக என்ன சொன்னாலும் மக்கள் நம்புவாங்கன்ற மாதிரி. இப்போ அதிமுக என்னதான் ஒரு விஷயத்த சொல்லிட்டு வந்தாலும் மக்கள் அப்போதைக்கு ஆமா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. நாளைக்கு என்ன பண்ணுவாங்கன்னா திமுக அவங்க யாராவது ஒரு பேச்சாளர் வச்சு பேசுவாங்க, அது உண்மையிலேயே ஆமா தானே அப்படிதானே அப்படின்ற மாதிரி திமுகவுக்கு ஆதரவா போகும். அதனால IT wing ஆனாலும் சரி, இன்னைக்கு ஊடகம் எல்லாமே தீவிரமா செயல்படுறது வந்து திமுக தான் நம்ம கவனிக்கிறோம். அப்போ இதெல்லாம் முறியடிக்கணும்னா இன்னைக்கு அதிமுக வந்து களப்பணி பத்தாதுன்ற மாதிரி தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா இதுல திமுக கை தேர்ந்தவங்கன்னு தான் பார்க்கணும். எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைனாலும் இவங்க வந்து நிறைய விஷயத்த இப்ப நீட் இவங்களே கொண்டு வந்திருக்காங்க, இப்ப இவங்களே எதிர்க்கிறாங்க, இது இன்னொருத்தர் மேல பழியும் போடுறாங்க. இப்ப எப்படிப்பட்ட ஒரு அரசியல் எடுத்துட்டு வர்றாங்கிறது பாருங்க. அப்போ இதெல்லாம் வந்து அரசியல்ல, இது அரசியல் தான். அரசியலுங்கும் போது இது அப்படிதான். அது வந்து இந்த இடத்துல வந்து அந்த இடத்துல நியாயம் பேசிட்டு இருக்க முடியாதுன்ற மாதிரி தான். ஏன்னா அவங்களுக்கு முக்கியம் வாக்கு, மக்களுக்கு முக்கியம்னா மக்களுக்கு வந்து நல்லது செய்யணும்னா மக்களோட சேர்ந்து மக்களுக்கு வந்து யாரு பேசுனா போய் ரீச் ஆகுங்கிறது திமுகவுக்கு நல்லா தெரியும். சில ஆக்டர்ஸ் எல்லாம் வச்சிருப்பாங்க, நிறைய பேர் கரெக்டா வருவாங்க, ஜெயிப்பாங்க, அதுக்கப்புறம் தலைமறைவாயிருவாங்கன்ற மாதிரி. ஆனா யதார்த்தமா களப்பணியில வந்து ஒரு விஷயம் வந்து இப்ப இன்னைக்கு அண்ணாமலை பேசுனான்னா, ஒரு ப்ரெஸ் மீட்டிங் கொடுத்தானா அத்தனை பேரும் பார்ப்பாங்க. அதாவது யங்ஸ்டர்ஸ் இல்லை, வயதானவங்கன்னு இல்லை, எல்லாருமே போய் பார்ப்பாங்க. எந்த ஒரு விஷயம் முறியடிக்க முடியும், ஒரு பொய்யான திமுகவோட தேர்தல் பிரச்சாரம் ஆனாலும் சரி, எப்படிப்பட்ட ஒரு விஷயம் ஆனாலும் சரி, அண்ணாமலை பேசினா அந்த இடத்துல முறியடிக்கப்படும்ங்கிறது வந்து மக்கள் நம்பப்படுறாங்க. அப்போ இந்த இடத்துல வந்து அப்படிப்பட்ட ஒரு மகத்தான தலைவர் வந்து ஏன் ஒதுங்கி நிற்கிறாருங்கிறது இன்னைக்கு பல பேரோட கேள்விதான். இதெல்லாம் தாண்டி அதிமுக வந்து ஆட்சிக்கு வரணும்னா ஏன் இவர் வந்திருந்தா நல்லா இருக்குதுனேங்கிறது அத்தனை கூட்டணி தொண்டர்களோட குமரல் தான் இன்னைக்கு.
மனிதானி மகத்தானவன், மனிதானி மகத்தானவன், மனிதானி மகத்தானவன்.